கோவை எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர் நல சங்கத்தின் 29வது ஆண்டு விழா. சிறப்பு விருந்தினராக காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியின் இணை நிர்வாக இயக்குனர் வினோத் சிங் ரத்தோர் பங்கேற்பு. கோவை சுங்கம் பைபாஸ் சாலையில் உள்ள ஆர்.ஜே மஹாலில் கோவை எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர்கள் நல சங்கத்தின் 29வது ஆண்டு விழா மற்றும் மாபெரும் கண்காட்சி நடைபெற்றது. கண்காட்சி அரங்கினை காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியின் இணை நிர்வாக இயக்குனர் அரிமா வினோத் சிங் ரத்தோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இக்கண்காட்சியில் காவேரி group of company, Miller wire and cable, Reliance electricals, Thulasi Associates, Vimal electro world, Subham power panels, KK enterprises, Sri Sastha மற்றும் ஸ்ரீ சுவாமி ஸ்விட்ச் கீர் ஸ்பேர்ஸ், சைன் சோலார் சொல்யூஷன், பாரத் லைட்ஸ் மற்றும் பல்வேறு முன்னணி நிறுவனங்கள் கண்காட்சியில் தங்களது பொருட்களை காட்சிப்படுத்தினர். நிகழ்ச்சிக்கு கோவை எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர்கள் நலசங்க தலைவர் முகமது அனீஃபா தலைமை தாங்கினார். செயலாளர் முபாரக் அலி வரவேற்புரை வழங்கினார். தமிழ்நாடு கட்டுமானம் மற்றும் அமைப்பு சார்ந்த தொழில் சங்க கூட்டமைப்பின் மாநில செயலாளர் நாகலிங்கம் விழாமலரை வெளியிட்டார். காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியின் இணை நிர்வாக இயக்குநர் அரிமா வினோத் சிங் ரத்தோர் முதல் மலரை பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக 86வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அஹ்மத் கஃபீர் கலந்து கொண்டனர். மேலாண்மை குழுவினர்கள் அக்பர் அலி, சையத் அப்தாஹிர், அப்துல் ரஹீம், ஜாகிர் ஹுசேன், அப்துல் ஹக்கீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்க கூட்டமைப்பின் மண்டல தலைவர் முகமது ரஃபீக், இணைச் செயலாளர் பாலகிருஷ்ணன், சமூக நீதி கூட்டமைப்பு செயல் தலைவர் ராம வெங்கடேசன், city lorry booking agent association செயலாளர் காஜா ஹுசைன், இணைச் செயலாளர் முகமது ரஃபீக், ஆந்திரா ரோடு டிரான்ஸ்போர்ட் சுலைமான் ஆகியோர் நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினர். இதில் கோவை எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர்கள் நலசங்கம் துணைச் செயலாளர் முனீர், பொருளாளர் அபுதாஹீர், துணைத் தலைவர் செல்லப்பன், துணை நிர்வாகிகள் முகமது மீரான், ஷக்கீல் அஹ்மத், முன்னா, நிர்வாகிகள் அபூபக்கர் சித்திக், சாகுல் அமீத், செல்வராஜ், சவுந்தரராஜன், முகமது ரஃபீக், முகமது அலி மற்றும் கோவை எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர்கள் நல சங்க நிர்வாகிகள் மற்றும் விழா குழுவினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வினோத், JMD of Kaveri Group of Companies. என் கூட என் ஃபேமிலி நிற்கிறாங்க. நான் வந்து ஸ்பான்சராக இன்றைக்கி நிற்கல, ஒரு ஃபேமிலி மெம்பராக இன்றைக்கி நிற்கிறேன். இன்றைக்கி தலைவர் சொன்ன மாதிரி இன்றைக்கி அமோகமான ஒரு எக்ஸ்போ நடந்துகிட்ருக்குங்க. இன்றைக்கி வந்து ஒரு கம்பெனி ஏன் ஒரு சங்கத்தில் வந்து ஒரு ஸ்பான்சராக வராங்கன்னா, நிச்சயமாக அவங்களுக்கு தெரியும் வந்து அந்த சங்கத்தில் வந்து நல்லா குவாலிட்டியான உறுப்பினர் இருக்காங்க, எல்லாருமே நல்லா குவாலிட்டி ஒர்க் பண்ணுறாங்க. அந்த விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணுறோம். அந்த இடத்துல நம்ம ஸ்டால் போடுறோன்னா நம்மளுக்கு அந்த வேல்யூஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. இன்றைக்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த இந்த ஈவெண்ட்டில் வந்து எல்லாரும் அவங்கவுங்க ஒர்க்கை வந்து டீமாக பண்ணாங்க. நான் தனியாக ஜெயிக்கக்கூடாது, சேர்ந்து ஜெயிக்கணும், அதுதான் அவங்களோட வெற்றி. இந்த சங்கம் வந்து மென்மேலும் வளரணும். காவேரி சார்பாக we are one of the main sponsors today. நம்ம இன்றைக்கி ஸ்டால் போட்டிருக்கோம். ஒரு கம்பெனி இன்றைக்கி நம்ம நிறைய கம்பெனிஸ் வந்து நம்ம பார்க்குறோம். பட் அந்த கம்பெனிஸோட வேல்யூஸ் ரொம்ப முக்கியம். நான் எப்போவுமே இதான் சொல்லுவேன். காவேரியோட வேல்யூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதனை மனிதனாக பார்க்கணும், மற்றது அப்புறம் பார்த்துக்கலாம். இது பேச்சில் இல்லை, செயலில் வச்சுருக்கோம். ஆள் பார்த்து நம்ம இங்கேயே ஒரு இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சகதியாக போகிறோம், ட்ரெஸ் பார்த்து மரியாதை கொடுக்குறோன்னா அங்கே தோத்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வேல்யூஸ் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். விருந்தோம்பல், யார் வந்தாலும் வாங்க உட்காருங்கன்னு தண்ணி கொடுப்போம், பொருள் வாங்கினா செடி கொடுப்போம். இயற்கையை நிச்சயமாக நம்ம கட்டி காப்பாற்றணும், ஏன்னா பூமி தான் நம்மளுக்கு எல்லாமே கொடுக்குது. ஸோ இன்றைக்கி நடக்கிற ஈவெண்ட் அமோகம் நடக்கணும்னு வேண்டிட்டு தலைவர் எல்லாரும் நின்றுருக்காங்க, என் மெம்பர்ஸ் எல்லாம் என் கூட நிற்கிறாங்க. அவங்களுக்கு நிச்சயமாக காவேரி சார்பாக ஒரு பாராட்டு சொல்ல விரும்புகிறேன். எல்லாரும் நீங்கள் சேர்ந்து ஜெயிச்சிருக்கீங்க. நிச்சயமாக நம்ம ஒரு கைத்தட்டல் கொடுத்துறோம் நம்மளுக்கு. Thank you.
அனைவருக்கும் இனிய காலை பொழுதாக அமைய இறைவனை பிரார்த்தனை பண்ணாக.
இன்று செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 19ஆம் தேதி 29வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறோம். நம்ம கிட்டத்தட்ட 1995ஆம் ஆண்டு ஆரம்பித்த இந்த தமிழ்நாடு தனியார் மின்பணியாளர் சங்கமானது காலப்போக்கில் அப்படியே பேர் மாற்றம் செய்யப்பட்டு நிர்வாகங்கள் மாற்றத்துக்கு பிறகு கோவை எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர் நலச்சங்கம் என்று புத்துயிர் பெற்று அனைவரும் இணைத்து சற்றேறக்குறைய 240 உறுப்பினர்களோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இனி மேலும் வளர அனைவரும் ஒத்துழைப்பிக்க வேண்டும். அதுபோக இன்று இந்த கண்காட்சியிலே தொடக்கி வைக்கப்பட்ட காவேரி குழுமத்தினுடைய துணை மேனேஜிங் டைரக்டர் வினோத் சிங் ரத்தோர் அவர்கள் திறந்து வைக்கப்பட்டு நிகழ்ச்சி நிதி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இதில் என்னென்ன நம்ம நாலேஜ், என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிந்திருக்கிறோமோ அந்த விஷயங்களை வந்து நமக்கும் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சார்ந்த நம்முடைய உறுப்பினர்களாகட்டும், நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு இதனுடைய முழு விஷயங்களை கொண்டு போய் சேர்த்து அவங்கள அடுத்து வரக்கூடிய தலைமுறை நமக்கு அடுத்த கட்டத்தில் இருப்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேலை பழகும் போது இருந்த சூழ்நிலை இன்றைக்கி இல்லை. இன்னி வரக்கூடிய காலகட்டங்கள் இதோடைய அட்வான்ஸாக இருக்கும். இதுக்கு முழு முக்கியம் நம்மளுடைய மெயினான விஷயம் மக்களுக்கு இதை எஜுகேட் பண்ணணும். கல்வி அறிவில் இதை கொண்டு போய் சேர்த்தணும். தொழில் சார்ந்த கல்விகளை வந்து நம்ம ஊக்கப்படுத்தாமல் நம்ம தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாது. ஆகவே இந்த மாதிரி கண்காட்சிகளை அடிக்கடி எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். சற்றேறக்குறைய 29 ஆண்டுகள் கலந்து விட்டது. இனி வரக்கூடிய காலங்களும் இதுக்கு அடுத்த கட்டத்திற்கு செல்வோம் என்று நம்பிக்கையுடன் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
கோவை எலக்ட்ரிக்கல் அண்டு பிளம்பிங் தொழிலாளர்களுடைய நலச்சங்கத்தினுடைய 29ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் இங்கே கண்காட்சியும் அது சம்பந்தமான சில கருத்துரைகளும் வழங்க உள்ளார்கள். இவர்களுடைய இந்த ஒற்றுமையும் இந்த முன்னேற்பாடும் தான் அவர்களுடைய வளர்ச்சியிலே மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. மென்மேலும் இந்த அசோசியேஷன் வளர்வதற்கும் மென்மேலும் அவர்களுடைய பணிகள் சிறப்பதற்கும் நான் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.